Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று சதுர்தசி திதிக்கு உகந்த சில மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களை இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். சதுர்தசி திதி நமஸ்கார மந்திரம். சதுர்தஸ்யை நமஸ்துப்யம் சிந்தியாயை பாபநாசினி குரோத சம்யுக்த ஹர்த்ரியை நமோத்து தினநாயிகே. இதன் பொருளானது, சதுர்தசி திதியே உமக்கு வணக்கம். பாவங்களை நாசம் செய்யும் சக்தியாக நீ விளங்குகிறாய். கோபம் போன்ற அசுத்தங்களை நீக்குகிறாய். நாள்களின் தலைவியே உமக்கு வணக்கம். காளியம்மனுக்கு உகந்த சதுர்தசி மந்திரம். ஓம் கிரீம் காளிகாயை நமக. ஓம் காளி காளி மகாகாளி காலராத்திரி நமோஸ்துதே. இதன் பொருளானது, மகாகாளி தேவியே காலநாயகியாக விளங்கும் உமக்கு வணக்கம். களைவோம் துன்பங்களை. சதுர்தசி திதி ஸ்துதி. சதுர்தசி பாபஹரிண்யை சந்தியாதித்யாய நமக. பிரம்மமூர்த்தே ச பிரியாயை தேவியை நமோ நமக. சதுர்தசிக்கு உகந்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஸ்லோகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். சுருக்கமாக narasimmar kavacham. ஓம் நரசிம்ம ஜெய நரசிம்ம ஜெய ஜெய நரசிம்ம அதி உக்ர நரசிம்ம பிரகலாத வரத நரசிம்ம சர்வ பக்த பிரிய நரசிம்ம சர்வ சதுர்தசி பாவநாச நரசிம்ஹ ரக்ஷ ரக்ஷ மாம். இதன் பொருளானது, நரசிம்மரே ஜெயம் உமக்கு. பிரகல்லாதருக்கு அருள் புரிந்தவனே, எல்லா பக்தர்களையும் காப்பாற்றும் நரசிம்மரே, சதுர்தசி தினத்திலே பாவங்களை அழிக்கும் உமையே என்னை காப்பாற்றும். இன்று சதுர்தசி திதியின் தெய்வங்களை வணங்கி அவர்களின் பரிபூரண அருளை பெறுவோம்.